12 லக்னக்காரருக்கும் ராசிக்காரர்களுக்கும் மொபைல் எண் எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். மொபைல் எண், இப்போ ஒரு லக்னக்காரர் இருக்காரு. இப்போ என் லக்னத்துக்கு நான் மொபைல் எண் அமைக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ நல்ல மொபைல் எப்படி அமைக்கிறது அப்படின்னு கேட்குறாரு. இப்போ எல்லாருமே இந்த உலகத்துல எல்லாரோட அடையாளமே மொபைல் நம்பர் தான். இப்போ சரவணன் அப்படின்னு சொன்னாலும் கூட என்னோட மொபைல் நம்பர் வந்து 9514683572 அப்படிங்கிற வைப்ரேஷன்ல தான் என்னுடைய முழு வாழ்க்கையும் அடங்கியிருக்கும். என்னுடைய குட் பேடு எல்லாமே இந்த மொபைல் நம்பர்ல தான் வந்திருக்கும். என்னோட குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய எல்லா விஷயங்களும் இதில் வந்துடும். இந்த மொபைல் நம்பர் சரியான அலைவரிசையில் இருந்துச்சு அப்படின்னா அவர்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல ஒரு நம்பர்ல அதிகமாக அதிக 6 இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு 6 தான் இருக்கணும், ஒரு 8 தான் இருக்கணும். சரியா? சில பேர் 88 66 இந்த மாதிரி அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து பிரச்சனைக்குள்ளது. அது அதிகமாக கடன் சார்ந்த பிரச்சனைகளையும் தேவையில்லாத வம்பு வழக்குலையும் மாட்டுறாங்க இந்த மாதிரி நம்பர் உள்ளவங்க. அதே போல வீண் விரயங்கள் அதிகமாக இருக்கு, அதையும் நீங்க சரி பண்ணிக்கணும். சரியா? இப்போ ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கு என்ன மொபைல் வச்சா சரியா இருக்குங்கிறத சொல்றேன். அந்த லக்னக்காரர்களும் அதை பயன்படுத்துங்க. இப்போ மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு 1 13 25 37 49 61 73 85 97. பாருங்க, மேஷ லக்னத்துல யாராவது ஒருத்தர் பிறந்திருக்கீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் வந்து 1 13 25 37 49 61 73 85 97 இந்த மாதிரி நம்பர்கள் அமையலாம். சரிங்களா? இப்போ நான் ஆல்ரெடி ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒரு லக்னம் வந்து 1 5 9 3 7 11 இந்த லக்னத்தோட நட்பா இருக்கலாம்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து மேஷ லக்னத்துக்கு சொல்றேன்னா அடுத்தது சிம்ம லக்னத்துக்கு சொல்வேன், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு சொல்லுவேன், அடுத்தது மிதுனம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு லக்னமாக சொல்லும் போது அந்த லக்னத்தோட உங்க நம்பரை மேட்ச் பண்ணி நீங்கள் ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். சரியா? இப்போ ஒரு லக்னம் சொல்றேன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு அடுத்து சிம்மம் சொல்லும் போது, அடுத்து தனுசு சொல்லும் போது அந்த நம்பர்களையும் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அதுக்காக சொல்றேன், தனியாக நான் போடல. ஒரு லக்னத்தை சொல்றேன், இந்த லக்னத்துக்கு அடுத்த லக்னத்தோட மிங்கிள் ஆகும். சரிங்களா? அப்போ மிங்கிள் ஆகும்போது நீங்கள் அந்த லக்னத்தை எடுத்து ஈஸியாக பயன்படுத்திக்கலாங்கிறதுக்காக இந்த விஷயம் சொல்றேன். ஏன்னா ஒரு லக்னத்துக்கே பேசணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அதுவே அதிகமாக நேரம் எடுத்துக்கும். அதனால இப்போ ஒரு லக்னத்துக்கு முன்னு நான் சொல்லியிருக்கேன்.
இப்போ இந்த லக்னக்காரர்கள் அடுத்து சிம்ம லக்னம் வரும்போது நீங்கள் சிம்ம லக்னத்துடைய பேர் எடுத்துக்கலாம், நம்பர்கள் எடுத்துக்கலாம். தனுஷோட நம்பர்கள் எடுத்துக்கலாம், மிதுனத்தோட நம்பர் எடுத்துக்கலாம், அடுத்தது துலாத்தோட நம்பர் எடுத்துக்கலாம், அடுத்தது கும்பத்தோட நம்பர் எடுத்துக்கலாம். சரியா? இந்த லக்னக்காரர்கள் இதெல்லாம் நம்பர் எடுத்துக்கணும் கண்டிப்பா. இப்போ நான் போட்டுக்கிறது ஃபர்ஸ்ட் இந்த விஷயம். அப்போ இதை எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து சிம்மம் வரும்போது, மிதுனம் வரும்போதெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நம்பராக நீங்கள் எடுத்து மேஷ லக்னக்காரங்க பயன்படுத்திக்கலாங்கிறது அந்த விஷயம் சொல்றாங்க. ஏன்னா மொபைல் நம்பர் தான் உங்களுடைய வாழ்க்கையின் முதல் அடையாளம். அந்த மொபைல் நம்பரை வச்சு நம்ம வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். 2, 14, 26, 38, 50, 62, 74, 86, 98. சரியா? இப்போ ரிஷப லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2, 14, 26, 38, 50, 62, 74, 68, 98 இந்த நம்பர்களை பயன்படுத்திக்கலாம் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி நான் சொன்னது 1 5 9 3 7 11 சொல்லியிருக்கேன். அந்த லக்னம் வரும்போது அந்த லக்னத்தினுடைய நம்பர்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரியா? மொபைல் எண் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுங்க. உங்கள் லக்னத்துக்கு இந்த நம்பர்லாம் வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து லக்னத்துக்கும் ராசிக்கும் சேர்த்தது, லக்னம் மட்டும் கிடையாது, ரிஷப ராசிக்காரர்களுக்கும் இந்த இது பொருந்தும். சரியா? 2, 14, 26, 38, 50, 62, 74, 86, 98 இந்த நம்பர்கள். அடுத்தது மிதுனம். மிதுனம் வந்து பார்த்தீங்கன்னா 3, 15, 27, 39, 51, 3, 15, 27, 39, 51, 63, 75, 87, 99 இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 3, 15, 27, 39, 51, 63, 75, 87, 99 இந்த நம்பர்களையும் நீங்கள் வந்து மிதுன லக்னக்காரர்கள் பயன்படுத்திக்கலாம்.
அடுத்தது மொபைல் நம்பர்ல கடக லக்னம், கடகராசி கடக லக்னம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4, 16, 28, 40, 52, 64, 76, 88, 100. மொபைல் எண்ணில் 4, 16, 28, 40, 52, 64, 76, 88, 100 அப்படிங்கிற கடகலக்கணக்காரர்களும் கடகராசிக்காரர்களும் பயன்படுத்திக்கலாம். சரியா? மொபைல் எண்களில். அதுக்கு அடுத்தது சிம்ம லக்னம் போக போகிறோம். இதெல்லாம் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிம்ம லக்னம் 5, 17, 29, 41, 53, 65, 77, 89, 101. இந்த நம்பர்களை சிம்ம லக்னக்காரர்கள் பயன்படுத்திக்கலாம். சரியா? 5, 17, 29, 41, 53, 65, 77, 89, 101 இந்த நம்பர்களும் நீங்கள் உங்களோட மொபைல் எண்களாகவோ அல்லது வாகன எண்களாகவோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு வைக்கணும், ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு இல்லை உங்களுடைய மொபைல் பாஸ்வேர்டு வைக்கணும்னா இந்த நம்பர்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்தது கன்னி. கன்னி லக்னம் 6, 18, 30, 42, 54, 66, 78, 90, 102. கன்னியா லக்னத்துக்கு 6, 18, 30, 42, 54, 66, 78, 90, 102 இந்த எண்களையும் பயன்படுத்திக்கலாம். கன்னியா லக்னக்காரர்கள் உங்களுடைய மொபைல் எண்களில் ரொம்ப முக்கியமான எண்கள்லாம் கொடுத்துருக்குறோம். இது நீங்கள் பயன்படுத்தலாம், பயன்படுத்தி வெற்றி அடையலாம். நம்மளுடைய வாழ்க்கையே வந்து எண்களால் தான் இயங்குது. அப்போ அந்த எண்களை கொண்டு தான் நம்மளுடைய வாழ்க்கை முறை சிறப்பாக இயங்கிறதுக்கு வழிவகை உண்டு. அடுத்தது துலா லக்னம்.
துலா லக்னத்துக்கு 7, 19, 31, 43, 55, 67, 79, 91, 103. 7, 19, 31, 43, 55, 67, 79, 91, 103. இந்த எண்களும் துலா லக்னக்காரர்களுக்கான எண்கள். இந்த எண்களை பயன்படுத்தி நீங்கள் மொபைல் எண்களை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக வச்சுக்கலாம். நான் சொன்ன 1 5 9 3 7 11 நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இந்த நம்பர்களில். சரியா? இப்போ அடுத்தது விருச்சிகம். விருச்சிகத்துக்கு 8, 20, 32, 44, 56, 68, 80, 92, 104 இந்த எண்களும் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? விருச்சிக ராசி லக்னம் 8, 20, 32, 44, 56, 68, 80, 92, 104 இந்த எண்களையும் பயன்படுத்தி வெற்றி அடையலாம். சரியா? இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நோட் பண்ணாதான் உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் அடுத்தது அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. அடுத்த லக்னம் தனுஷ லக்னம். தனுஷ லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9, 21, 33, 45, 57, 69, 81, 93, 105. இப்போ தனுசு லக்னத்துக்கு 9, 21, 33, 45, 57, 69, 81, 93, 105 இந்த எண்களை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். தனுசு லக்னக்காரர்களுக்கானது மொபைல் நம்பராகவோ இல்லை ப்ரொஃபைல் இல்லை பாஸ்வேர்டாகவோ பயன்படுத்திக்கலாம். இப்போ சில பேர் நெட் பேங்கிங் யூஸ் பண்ணுறாங்க, சில பேர் ஏடிஎம் பின்னாக யூஸ் பண்ணுறாங்க. அதில் இதில் நம்பர் நல்ல நம்பர் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக உங்களுடைய எண்கள் நீங்களே எப்படி பயன்படுத்தணுங்கிறது தான் இந்த விஷயமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது மகர லக்னம், மகர ராசி. மகர லக்னம் மகர ராசிக்காரர்களுக்கு 10, 22, 34, 46, 58, 70, 82, 94, 106. சரியா? மகர லக்னத்துக்கு 10, 22, 34, 46, 58, 70, 82, 94, 106 இந்த எண்களும் மகர லக்னக்காரர்களுக்கானது. நீங்கள் பயன்படுத்தி வெற்றி அடைய வேண்டியது.
அடுத்தது வந்து நம்ம போவது கும்பலகணம். கும்பலகணத்துக்கு 11, 23, 35, 47, 59, 71, 83, 95, 107 இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கும்பலகணக்காரர்களுக்கு, கும்பராசிக்காரர்களுக்கும் மொபைல் எண் தேர்வு செய்வதற்கு இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி அடையலாம். அடுத்தது மீன லக்னம். மீன லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி மீன லக்னம் 12, 24, 36, 48, 60, 72, 84, 96, 108 இந்த எண்களை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். மீன லக்னம் மீன ராசிக்காரர்களுக்கு மொபைல் எண் பயன்படுத்தும் போதும் வாகன எண் பயன்படுத்துவதற்கான வழிவகைகள் இந்த இது 12, 24, 36, 48, 60, 72, 84, 96, 108. இப்போ 12 லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்துட்டோம். இப்போ 12 லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ இவங்க என்ன பண்ணணும்? 1, 5, 9, 3, 7, 11. அப்போது இந்த வரிசையில் இப்போ வந்து 1ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம், 5ஆம் இடத்துக்கு 9, 9க்கு அப்புறம் 3, 7, 11 இந்தந்த வகையில் இவங்க வந்து பேர்களை அவங்க நம்பர்ஸ்ல எடுத்து பயன்படுத்திக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இது வந்து மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு நான் ஒரு நம்பர் சொல்லியிருப்பேன். அவங்க வந்து 3, 7, 11 பயன்படுத்தலாம். 5, 9 பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்தந்த இடத்துலலாம் ஒரு நம்பர் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து மேஷ லக்னத்துக்கு மிதுன லக்னம் சொல்லியிருப்பேன், சிம்ம லக்னம் சொல்லியிருப்பேன், துலா லக்னம் சொல்லியிருப்பேன், தனுசு லக்னம் சொல்லியிருப்பேன், கும்ப லக்னம் சொல்லியிருப்பேன். இதுக்கெல்லாம் ஒரு நம்பர் சொல்லியிருப்பேன் இல்லையா? மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க இந்த மிதுன லக்னத்துக்கும் கண்டு சிம்மம், துலாம், தனுஷு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பம் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். சரியா? அதுவே வந்து நீங்கள் வந்து ரிஷபம்னா ரிஷபத்துக்கு 3 எது வரும்?
மூணாம் இடம் வந்து கடகம், ஏழாம் இடம் வந்து விருச்சகம், 9 வந்து மகரம், 11 வந்து மீனம். இந்த எண்கள்லாம் சொல்லியிருப்போம் இல்லையா, அவங்க அதை பயன்படுத்திக்கலாம் அந்த லக்னக்காரர்கள். சரியா? இதுதான் ரொம்ப சூட்சமான விஷயங்கள். ஏன்னா ஒரே லக்னத்துல ஒரே நம்பர் பயன்படுத்த முடியாது. அப்போ லக்ன வரிசையா பிரித்து பயன்படுத்துறதுக்கு இது ரொம்ப ஏதுவாக இருக்கும். இப்போ இது மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு 3, 7, 11, 5, 9. அப்போ சிம்ம லக்னத்தோட எண்களை பயன்படுத்தலாம். அதே போல துலாத்தோடது, தனுஷோடது, கும்பத்தோடது, மேஷத்தோடது நீங்க பயன்படுத்திக்கலாம் மிதுன லக்னக்காரர்கள். சரிங்களா? இதே போல ஒவ்வொரு லக்னமும் ஒவ்வொரு இது பயன்படுத்திக்கலாம். அது கடக லக்னத்துக்கு 3, 7, 11, 5, 9. அப்போ கடக லக்னத்துக்கு 3 கன்னியா லக்னம், விருச்சகம், மகரம், மீனம், அடுத்தது ரிஷபம். இந்த லக்னத்துக்கான நம்பர்களை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி அடையலாம். அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு 3 துலாம், 7, 11, 5, 9. இப்போ சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு துலா லக்னத்துக்கு நம்பர்கள் என்னவோ, தனுசு லக்னம், அடுத்தது வந்து கும்ப லக்னம், மேஷ லக்னம், அடுத்தது இங்கே வந்து மிதுன லக்னம். இந்த நம்பர்களை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். நான் சொன்ன இல்லை எல்லாமே நம்பர் கொடுத்துருக்கிறேன். இந்த உங்களுக்கு எந்த நம்பர்கள் வருதோ அதை பயன்படுத்தி வெற்றி அடைவது சிறப்பாக இருக்கும். அடுத்து கன்னி. கன்னிக்கு 3, 7, 11, 5, 9. அப்போது கன்னியா லக்னத்துக்கு மூணாம் இடம் வந்து விருச்சகம். இப்போ விருச்சகத்துக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், மகரத்துக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், மிதுனத்துக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி ரிஷபத்துக்கு நம்பர் கொடுத்துருக்கிறேன், கடகத்துக்கு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர்கள் என்ன நம்பரோ உங்களுக்கு பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களோட மொபைல் எண்களை பயன்படுத்தி வச்சுக்க வேண்டியது உங்களுடைய விஷயங்கள். அடுத்தது துலாம். துலாத்துக்கு 3, 7, 11, 5, 9. இப்போ துலா லக்னத்துக்கு 3 வந்து தனுஷு வீட்டுனுடைய நம்பர், கும்பம், அடுத்தது மேஷம், மிதுனம், சிம்மம். இந்த நம்பர்களை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். விருச்சகம். விருச்சகத்துக்கு 3, 7, 11, 5, 9. அப்போது விருச்சக லக்னத்துக்கு 3 வந்து மகரம், 5 வந்து மீனம், 7 ரிஷபம், 9 கடகம், 11 கன்னி. இந்த நம்பர்கள் என்ன நம்பர் கொடுத்துருக்கணும் அதை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அடுத்தது தனுஷு 3 7 11 5 9. அப்போது தனுஷுக்கு வந்து 3ஆம் இடம் கும்பம், 5ஆம் இடம் மேஷம், 7ஆம் இடம் மிதுனம், 9ஆம் இடம் சிம்மம், 11ஆம் இடம் துலாம். இந்த எண்கள் என்னென்ன எண்கள் கொடுத்துருக்கணும் அதை தனுசு லக்னக்காரர்களுக்கு பயன்படுத்தி வெற்றி அடையலாம். அடுத்தது மகரம். மகர லக்னத்துக்கு 3 7 11 5 9. அப்போது மகரத்துக்கு வந்து 3ஆம் இடம் வந்து மீனமாக வருது, 5ஆம் இடம் வந்து ரிஷபம், 7ஆம் இடம் கடகம், 9ஆம் இடம் கன்னி, 11ஆம் இடம் விருச்சிகம். இந்த லக்னத்துக்கான என்னென்ன பேர்லாம் கொடுத்துருக்கணும் அந்த நம்பர்களை வந்து பயன்படுத்திக்கலாம். மொபைல் எண்களை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக பயன்படுத்தி வெற்றி அடையலாம். அடுத்தது கும்பம். கும்பத்துக்கு 3 7 11 5 9. இப்போது கும்ப லக்னத்துக்கு 3 வந்து மேஷம், 5 வந்து மிதுனம், 7 வந்து சிம்மம், 9 துலாம், 11 தனுஷு. இந்த நம்பர்கள் உங்களுக்கு மொபைல் எண்கள்லாம் கொடுத்துருக்குறேன். அதை வச்சு கும்ப லக்னக்காரர்களுக்கு என்ன நம்பர் வருமோ அதை காம்பினேஷனாக போட்டு நீங்கள் உங்கள் நம்பர் எடுத்துக்கலாம் ஈஸியாக. ஏதாவது டவுட்னா கேளுங்க, நான் தகவல் சொல்கிறேன். இப்போ மீனத்துக்கு 3 7 9 5 11. இங்கே பாருங்க, மீன லக்னத்துக்கு 3 வந்து ரிஷபம், 5 வந்து கடகம், 7 வந்து கன்னி, 9 விருச்சகம், 11 மகரம். இந்த 3 5 வீட்லையும் எந்தெந்த நம்பர்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கணும், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கணும், அந்த எண்களை வச்சு நீங்கள் வந்து மொபைல் எண்களை உங்களுக்கு பயன்படுத்தி வெற்றி அடையலாம். ப்ரொஃபைல் பிக்சராக பயன்படுத்திக்கலாம். இது ரொம்ப முக்கியமானது. பாஸ்வேர்டில் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமான எண்களாக பயன்படுத்திக்கலாம். இது உங்கள் வாகனம், பைக்கு, காரு, மற்றபடி எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த நம்பரை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். சரியா? இதுவரை 12 லக்னத்துக்கு வந்து பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜி ஜி இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ 1ஆம் தேதி பிறந்தவர்கள் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த 1ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு மொபைல் வால்பேப்பர் லக்கி வால்பேப்பர்னு சொல்லுவாங்க இதை. மொபைல் லக்கி வால்பேப்பர்ஸ் எப்படி பயன்படுத்துறது, என்ன பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? எப்பயுமே வந்து 1, 10, 19, 28 இந்த தேதியில பிறந்தவர்கள், சரியா? இவங்கெல்லாம் வந்து அதிகமாக பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் வந்து அதிகமாக பார்க்கணும். இவங்க மொபைலில் வந்து காலையில சன்ரைஸும் பார்க்கலாம், இல்லை மொபைலில் வந்து சன்ரைஸ் வச்சுக்கலாம். இதோ வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி சன்ரைஸ் உதயமாகிறத, காலையில் விடிய காலையில் சன் ரைஸ் ஆகிறத நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலில் ப்ரொஃபைல் பிக்சராக வச்சு பயன்படுத்திக்கலாம். சரியா? தெரியும் நினைக்கிறேன். சன்ரைஸ் இது 1, 10, 19, 28 தேதியில பிறந்தவங்க இதை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். சரியா? அதுக்கு அடுத்தது 2, 11, 20.
இது வால்பேப்பரா? எத்தனை முடிச்சிருக்கு?
ஒன்று தான் முடிச்சேன்.